வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவையாக வருகின்றன. புலம்பெயர் ஈழத் தமிழ் சமூகத்தின் பெருங்குடும்பத்தில் பிரான்சில் உள்ள தமிழர்களும் ஒரு அங்கமாக இருக்கும் பின்னணியில் பிரான்சில் ஈழத்தமிழர்கள் நடத்தி கொள்ளும் தாயகம் சார்ந்த போராட்டங்களில் அநேகமாக PKK எனப்படும் குர்திசான் தொழிற்கட்சியின் முகங்களும் பங்கெடுத்து தமது தோழமையை வெளிப்படுத்திக் கொள்ளும் காட்சியை பல வருடங்களாக கண்டுகொள்ள முடியும். தமிழர் தாயகத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதவழி அரசியல் போராட்டம் தீவிரமாக இடம்பெற்ற காலம் முதல் கடந்த மே தின ஊர்வலம் வரை ஈழத்தமிழர்களின் நீதி கோரும் போராட்டங்களில் PKKயின் ஆதரவாளர்கள் பங்கெடுத்த காட்சிகளுக்கும் இடமிருந்தன. விடுதலை புலிகள் அமைப்பைப் போலவே PKKயும் 1984ஆம் ஆண்டு முதல் தமது சுதந்திர குர்திசானுக்காக ஆயுத வழியில் போராடிய ஒரு அமைப்பாக இருந்தது. எனினும் கடந்த 12ஆம் தேதி அன்று இந்த அமைப்பு கலைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இருப்பின் பகிரங்கம் 2009 Mullivaikkal உக்கு பின்னரே இல்லாமல் போனாலும் அதற்கு 10 வருடங்களுக்கு முன்னரே, அதாவது 1999இலேயே PKKயின் தலைவர் அப்துல்லா ஒசலான் துருக்கியின் இஸ்தான்புல்லுக்கு அருகிலுள்ள இம்ராலி தீவில் உள்ள தனிமை சிறையில் ஆயுள் தண்டனையை கழித்து வருகிறார். இப்போது அப்துல்லா ஒசலானுக்கு 76 வயது. தற்போது PKK அமைப்பு கலைக்கப்பட்டு அதில் ஆயுதக்களவு இடம்பெறுவதாக குறிப்பிடப்படும் நிலையில் துருக்கியுடன் குர்திஸ் மக்கள் புதிய சகோதரத்துவ உறவுகளை மீட்டெடுக்கும் வகையில் ஒரு நிலையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் எனவும் சிறையில் இருந்தபடியே அப்துல்லா ஒசலான் அழைப்பு விடுத்துள்ளார். இம்ராலி தீவு சிறையில் தன்னை சந்தித்த குர்திஸ் கட்சி பிரதிநிதிகள் குழுவினூடாக அவர் இந்த அழைப்பை விடுத்துள்ளார். அவ்வாறாக அழைப்பை விடுத்த ஒசலான் குறித்த தூதுக்குழுவுடன் நடத்திய பேச்சுக்களின் போது இலங்கையில் விடுதலை புலிகள் அமைப்பு எதிர்நோக்கிய சவால்கள் குறித்தும் இறுதியில் 2009 நடந்த விடயங்கள் குறித்தும் பேசியதாகவும் கூறப்படுகிறது. இவ்வளவு காலமும் குர்திசான் சுதந்திரத்துக்காக ஆயுத வழியில் போராடிய PKK அமைப்பு கலைக்கப்பட்டுள்ள நிலையில் துருக்கி குர்திஸ் சகவாழ்வு குறித்த வினாக்கள் இன்னமும் பலமாக எதிரொலித்துக் கொள்கின்றன. எனினும் PKK தனது ஆயுத வழி போராட்ட அமைப்பை கலைத்தமை ஒரு வரலாற்று பதிவாக மாறிவிட்டது. ஆனால் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவாக கருதப்படுமா அல்லது வரலாற்று தவறு என்ற முடிவாக கணிக்கப்படுமா என்பதை எதிர்காலம்தான் முடிவு செய்யக்கூடும். இது எவ்வாறு துருக்கியும் குர்திஸ் மக்களும் தமக்கிடையில் உடைந்த உறவுகளை சரி செய்ய ஒரு பெரிய முன்னுதாரண மாற்றம் தேவை என்பதை சிறையில் இருந்தபடியே PKK அமைப்பை உருவாக்கிய அப்துல்லா ஒசலானும் கோரிக்கை விடுக்கிறார். 84 முதல் PKK நடத்திய ஆயுத போராட்டத்தில் இதுவரை 40,000க்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ள நிலையில் கடந்த 12ஆம் தேதி PKK கலைக்கப்பட்டது. இப்போது PKKயின் ஆயுதக்களவு செயல்முறையை தான் உன்னிப்பாக கவனிப்பதாக குறிப்பிடும் துருக்கி குர்திஸ் ஆயுத போராட்டம் எடுத்த இந்த முடிவுக்கு பதிலாக தனது குடிப்பெரம்பலில் 20% உள்ள குர்து மக்களுக்கு என்ன வெளிப்படைத்தன்மையை காட்டப் போகின்றது என்பதும் தெரியவில்லை. தற்போது PKK அமைப்பு கலைக்கப்பட்டாலும் சிறையில் உள்ள ஒசலானின் விடுதலை உடனடியாக சாத்தியப்படும் வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவரது சிறைவாசத்தின் நிபந்தனைகள் தளர்த்தப்படக்கூடும். இலங்கையில் 2009 விடுதலை புலிகளின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தின் முடிவும் இப்போது PKKயின் கலைப்பும் நேற்று இந்தியாவில் மாவோவாத கிளர்ச்சி அமைப்பின் தலைவரான பசவராஜ் தனது 70வது வயதில் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும் உலகில் ஆயுத வழி போராட்டங்களின் முடிவு குறித்த கட்டியங்களை கூறிக்கொள்கின்றதா என்று ஒரு வினாவை எழுப்பியுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை அதன் மாவோவாத இயக்கத்தின் அரை நூற்றாண்டுக்கு மேலான ஆயுத வழி பாதையில் அதன் தலைவர் பசவராஜின் மரணம் மாவோவாத அமைப்புக்கு கிட்டிய பெரும் அடி என்பதில் ஐயமில்லை. உலகில் இப்போது ஆயுதவழி விடுதலை போராட்டங்கள் அருகி விடுவதால் ஒரு வகையில் ஆயுதவழி போராட்டங்கள் முடிவுக்கு வருகின்றதோ என்ற கட்டியத்தில் உண்மை இருக்கக்கூடுமோ என்ற ஒரு நிலையும் எட்டி பார்க்கின்றது. ஏனென்றால் தென் அமெரிக்க நாடுகளில் இப்போது குறிப்பிடத்தக்க ஆயுத போராட்டங்கள் எவையும் இல்லை. ஆப்பிரிக்க கண்டத்தில் தற்போது கேட்டுக்கொள்ளும் சுடுகலன்களின் மொழி கூட இப்போது உள்நாட்டு போர்களின் நாசகார ஒலியாகவே நீட்சியுறுகிறது. பலஸ்தீனத்திலும் இனியொரு தீவிரமான ஆயுத போராட்டத்தை தொடர அனுமதித்துக் கொள்வதில்லை என்ற ஓர்மத்துடனும் வன்மத்துடனும் இஸ்ரேலின் கிதியோன்களின் தேர் படைய நடவடிக்கை கந்தக நாசகாரம் தீவிரமாக தொடர்கிறது. இஸ்ரேலின் இந்த கிதியோன்களின் தேர் நாசகாரத்துக்கு பதிலடியாக இஸ்ரேலிலிருந்து பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் இஸ்ரேலிய தூதரக பணியாளர்கள் இருவர் நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டனர். வாஷிங்டனில் உள்ள ஜூத அருங்காட்சியகத்துக்கு வெளியே ஜூத வெறுப்பால் இடம்பெற்ற இந்த படுகொலைகளில் ஒரு ஆணும் பெண்ணும் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னர்தான் ஹமாஸ் தலைவரான முகமது சின்வார் தமது கிதியோன்களின் தேர் நடவடிக்கையில் கொல்லப்பட்டிருக்கலாம் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் குறிப்பிட்டிருந்தார். தமது இராணுவ நடவடிக்கை பல்லாயிரக்கணக்கான ஹமாஸ் பயங்கரவாதிகளை ஒழித்து கட்டியதாக மார்தட்டிய நெத்தன்யாகு Mohammed Deif, Ismail Haniyeh, Yahya Sinwar ஆகிய முக்கிய ஹமாஸ் தலைகள் ஏற்கனவே கொல்லப்பட்ட நிலையில் ஹமாஸின் தற்போதைய தலைவராக கருதப்படும் முகமது சின்வாரும் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டார். கடந்த வருட அக்டோபரில் காசாவில் ஹமாஸ் தலைவர் யஹ்யா சின்வார் கொல்லப்பட்ட நிலையில் தற்போது அவரது சகோதரரும் ஹமாஸின் தற்போதைய தலைவருமான முகமது சின்வாரையும் தமது படைத்தரப்பு கொலை செய்ததாக குறிப்பிட்ட அவர், மேற்குலக நாடுகள் கோரிக்கொள்வது போல காசா மீதான இராணுவ நடவடிக்கை நிறுத்தப்படாது எனவும் காசா முழுமையாக கைப்பற்றப்படும் வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்றும் சூளுரைத்தார். காசா அப்பாவிகளின் மரணங்களின் பூமியாக மாறிக்கொண்டாலும் தமது படைய நடவடிக்கையை கைவிடப் போவதில்லை என்ற முடிவில் இருக்கும் இஸ்ரேல் காசாவின் அனைத்து பகுதிகளையும் தமது படையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வரை இந்த கிதியோன்களின் தேர் நடவடிக்கை இடம்பெறும் என்றும் சூளுரைக்கிறது. இவ்வாறாக உலகின் ஆயுத வழி போராட்டங்கள் அண்மை காலத்தில் கடுமையாக தேய்மானம் அடைவதை காண முடிகிறது. ஒரு காலத்தில் உலகின் இயங்கியல் விதியில் ஆயுத விடுதலை போராட்டங்களுக்கு தார்மீக உதவியை வழங்கிய பொது உடைமை நாடுகள் இப்போது தமது உள்ளூர் அரசியலிலேயே பொது உடைமை கொள்கையை கைவிட்டு விட்டதால் உலகின் ஆயுத வழி போராட்டங்களுக்கான உதவி நிறுத்தப்பட்டதால் இவ்வாறான ஒரு தோற்றப்பாடு உருவாகிவிட்டது. எனினும் ஈழத்தமிழினம் போன்ற தேசிய இனங்களில் இவ்வாறு ஒரு ஆயுதவழி அரசியல் போராட்டம் ஏற்பட காரணமாக இருந்த காரணங்கள் இன்றும் அப்படியேதான் உள்ளன. ஏனென்றால் இலங்கை தீவில் எப்போதுமே அந்தகாரமாக உள்ள ஒற்றையாட்சி அரசியலமைப்பும் பௌத்த பேரினவாதத்தின் முதன்மை நிலையும் இன்றும் அப்படியேதான் உள்ளது. இதனால் தான் குருந்தூர் மலையில் சொந்த நிலத்தில் விவசாயம் செய்ய முற்பட்ட தமிழ் விவசாயிகளை ஒரே ஒரு பௌத்த பிக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் உள்ளே தூக்கி போட்டு சிறையிட்டு வதைத்துக் கொள்ள முடிகிறது. ஏன் இப்போது நல்லிணக்கம் பேசும் தேசிய மக்கள் சக்தியாகிய AKDR தரப்பு கூட இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாகவும் தமிழின அழிப்பு இடம்பெற்றதாகவும் இனிமேல் யாராவது சொல்லிக்கொண்டால் அவர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற குரல்கள் வருகின்றன. குறிப்பாக AKDRஇன் வலதுகர தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய விஜித ஹேரத் ஸ்ரீலங்காவின் மே 19 போர் வெற்றி தினத்தை மையப்படுத்திய சர்ச்சைகளுக்கு பதிலடியாக இதை கூறுகிறார். கடந்த 19 ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை பகுதியில் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் இராணுவ வெற்றி நிகழ்வில் கலந்து கொள்ள முதன்மை தலையாரி AKDR முதலில் மறுப்பு தெரிவித்ததான ஒரு செய்தியை தூக்கி பிடித்துக் கொண்டு சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட்ட எதிர்க்கட்சிகள் குய்யோ முறையோ என அரசியல் செய்வது தெரிகிறது. விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் சீற்றமடைவார்கள் என்ற அச்சத்தால் தான் AKDR இந்த நிகழ்வை முதலில் புறக்கணிக்க தீர்மானித்திருந்தாலும் தம்மை போன்ற பௌத்த சிங்கள தேச பற்றாளர்களால் வெளியிடப்பட்ட எதிர்ப்புகள் காரணமாக இறுதியில் விருப்பமின்றி AKDR இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாக உதய கம்மன்பில வகையறா ஏறியது. இவ்வாறு உதய கம்மன்பில வகையறா ஏற AKDR தனது உரையில் இராணுவ வீரர்கள் என்ற சொல்லை பயன்படுத்தாமல் வெறுமனவே படையினர் படையினர் என விழித்து தமிழர்கள் மீதான போர் வெற்றியை கொச்சைப்படுத்தியதாக விமல் வீரவன்ச போன்ற வகையராக்களும் துள்ளியுள்ளன. சிங்கள கடும்போக்கு வகையரா தொகையராக்கள் துள்ள விஜிதகேரத்தும் தனது தரப்பில் ஒரு கருத்துடன் பாய்ந்து வந்திருக்கின்றார். அதாவது Mullivaikkal இல் sri lanka படைத்துறை மனிதாபிமான ரீதியில் ஒரு நடவடிக்கை செய்தது என முன்னொரு காலத்தில் பல்லாயிரம் JVP-யினரையும் கொன்ற அதே படைத்தரப்புக்கு இப்போது ஆட்சி தரப்பு என்ற வகையில் விஜித ஹேரத் வெள்ளையடிக்க தலைப்படுகிறார். அதாகப்பட்டது கொழும்பு அதிகார மையத்தில் யார் அதிகார கொலு சவாரியை செய்தாலும் அவர்களின் பொறுப்பு பௌத்த சிங்கள பேரினவாதத்தை சார்ந்த தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறையை தொடர்வது அல்லது அதனை நியாயப்படுத்துவது என்றாகிவிட்டது. ஆனால் ஈழத்தமிழர்களின் சமகால அரசியல் சாபக்கேடானது அவர்களின் முற்றங்களில் உள்ள அரசியல்வாதிகளை கூட தெற்கின் அங்கிடுதத்தங்களை முறையாக உள்வாங்கி நகரச் செய்வதாக தெரியவில்லை. மாறாக அவர்கள் sri lanka நாடாளுமன்றத்தில் தமக்கு உள்ள பேச்சுரிமை என்ற வரப்பிரசாதத்தில் வெறுமனவே உசுப்பேற்றல் கம்புகளை சுழற்றிக் கொள்கிறார்கள். இன்னும் ஒரு பங்கினர் சமூக வலைத்தளங்களை அதகலப்படுத்தி அரசியல் ஆதாயங்களை தேடிக்கொள்வதில் எஞ்சி நிற்கிறார்கள். தமிழர்கள் இவ்வாறு அரசியல் செய்ய கொழும்பில் உள்ள கனேடிய ராஜதந்திரியை மையப்படுத்திய அரசியலும் தீவிரப்படுகின்றது. அந்த வகையில் கனடாவில் உருவாக்கப்பட்ட இனப்படுகொலை நினைவு சின்னத்தை மையப்படுத்தி கொழும்பிலுள்ள கனேடிய தூதருக்கு சொல்லப்படும் நன்றி கூறல் அரசியல் ஒருபுறமாகவும், அதேபோல இலங்கை மக்களை மீண்டும் இன ரீதியாக பிளவுபடுத்த கனடா இடமளிக்க கூடாதென்ற EKDR தரப்பிலுள்ள ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்ற தமிழ் முகங்கள் விடும் கோரிக்கைகள் மறுபக்கமாகவும் அதகலங்களை உருவாக்கிக் கொள்கின்றன. இவ்வாறாக ஏட்டிக்கு போட்டியாக வெறும் கோரிக்கைகள் மறு கோரிக்கைகளை மையப்படுத்தி கொழும்பிலுள்ள கனேடிய தூதரும் தனது தலையாட்டல் ராஜதந்திரத்தை இரண்டு தரப்புக்குமே செய்ய வேண்டியும் வருகின்றது. நேற்று கொழும்பில் கனேடிய தூதரை சந்தித்த ராமலிங்கம் சந்திரசேகரன் sri lanka வின் கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்களை புறக்கணித்தது போல தற்போதைய தமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புறக்கணிப்பதில்லை என்ற கதையை சொல்லி வேறு சில விடயங்களையும் சொன்னார். வடக்கில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. 40% வடக்கு மக்கள் இன்னும் தற்காலிக வதிவிடங்களில் வாழ்கிறார்கள். வடக்கில் பெற்றோரை இழந்த பிள்ளைகள், விதவைகள், முதியோர் என விளிம்பு நிலை மனிதர்களின் தொகை அதிகம். 60% வடபகுதி மக்கள் கடன்பட்டு வாழ்கின்றார்கள். வன்னி பகுதியில் அதிகமான பெண்கள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள் என்ற பட்டியலை அடுக்கிய சந்திரசேகரன் ஒரு வகையில் சேம் சைட் கோல் போட்டு EKDR அரசாங்கத்திலும் இன்னமும் சிஸ்டம் சேஞ்ச் ஆகவில்லை என்பதை ஒத்துக்கொண்டார். ஆகையால் இப்போது தமது அரசாங்கம் நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமையை கட்டி எழுப்ப பாடுபடுவதால் இலங்கை மக்களை மீண்டும் இன ரீதியாக பிளவுபடுத்தும் எந்த ஒரு செயற்பாடுகளுக்கும் கனடா இடமளிக்க கூடாது எனவும் அவர் கோரியிருந்தார்.
ராமலிங்கம் சந்திரசேகரனின் கோரிக்கைக்கு பதிலளித்த கனடிய உயர்ஸ்தானிகர் அவரையும் சமாளிக்கும் விதமாக நல்லிணக்க முயற்சிகளுக்கு கனடாவின் முழுமையான ஆதரவு உண்டு என்றும், ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக போராடுவதற்கு AKDR தரப்பு பெற்ற மக்கள் ஆணை பாராட்டுக்குரியது என்றும், இதற்கும் அப்பால் கடந்த திங்களன்று நடைபெற்ற ஸ்ரீலங்காவின் தேசிய படைவீரர் தினத்தில் AKDR ஆற்றிய உரையும் பாராட்டுக்குரியது என்றும் அவர் சொல்லிக் கொண்டதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆக மொத்தம் தமிழினம் சார்ந்த அரசியலை சாதகமாக அவர்களில் பலர் செய்ய தவறு நிலையில் இலங்கையை மையப்படுத்தி எழும் சமகால அதிர்வுகளை மையப்படுத்தி கொழும்பு அதிகாரம் கச்சிதமாக நழுவிச் செல்ல முயல்வதையும் சமகால நாட்களில் அவதானிக்க முடிகிறது. இவை உலக நிலவரங்களுடன் சேர்ந்து வந்த இலங்கை மீதான பார்வை. அடுத்து உலக நிலவரங்களை பார்த்து கொண்டால், அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புடன் சந்திப்பை நடத்தும் வெளிநாட்டு தலைவர்கள் சங்கடங்களை எதிர்நோக்க வேண்டிய நிலைமைகள் தீவிரமாக தொடர்கின்றன. ஏற்கனவே உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்பில் அவமானப்படுத்தப்பட்ட நிலையில் நேற்று தென்னாப்பிரிக்க அரசு தலைவர் சிரில் ரமபோசாவுக்கும் இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டது. எனினும் தென்னாப்பிரிக்க தலைவர் நாசூக்காக நிலைமையை சமாளித்துக் கொண்டார். தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த 60 வெள்ளையர்களுக்கு கடந்த வாரம் அமெரிக்கா அரசியல் தஞ்சம் வழங்கிய நிலையில் தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையின விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டதாக ஊடக மாநாட்டில் குறிப்பிட்ட டொனால்ட் trump அதற்கு ஆதாரம் என்ற அடிப்படையில் ஒரு காணொலியொன்றையும் ஒளிபரப்பியமை ரமபோசாவை கடுமையாக சங்கடப்படுத்தியது. தென்னாப்பிரிக்காவில் கொலையுண்ட வெள்ளை விவசாயிகளின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள் என கூறி வீதியில் வரிசையாக ஆயிரக்கணக்கான சிலுவைகளை கொண்ட ஒரு காணொலியை trump ஒளிபரப்பியிருந்தார். அதாவது trump ஓவல் பணியகத்தில் பதுங்கியிருந்து தென்னாப்பிரிக்க அரசு தலைவரை கருத்தியல் ரீதியாக தாக்க முயன்றமை அம்பலப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை கச்சிதமாக சமாளித்த தென்னாப்பிரிக்க அரசு தலைவர் இந்த விடயத்தில் அரசு தலைவர் trump தென்னாப்பிரிக்க மக்களின் குரல்களை கேட்க வேண்டும் என்றும், தென்னாப்பிரிக்காவில் trump கூறுவது போல வெள்ளையர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தால் அமெரிக்காவுக்கு வந்த தனது குழுவில் 2 பிரபலமான வெள்ளையின கோல்ஃப் வீரர்கள் இருக்க மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். trump இவ்வாறு நடந்து கொள்வார் என்பதை எதிர்பார்த்துத்தான் தென்னாப்பிரிக்க அரசு தலைவர் தனது அமெரிக்க பயணக்குழுவில் பிரபலமான வெள்ளை விளையாட்டு வீரர்களையும் அழைத்து சென்றிருப்பதாக கருதப்படுகிறது. தென்னாப்பிரிக்க அரசு தலைவர் சிரில் ரமபோசாவை வெள்ளை மாளிகை ஓவல் பணியகத்தில் வைத்து டொனால்ட் trump பதுங்கி ஒரு கருத்தியல் தாக்குதலை தொடுத்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் ஆலோசகரும் தென்னாப்பிரிக்காவில் பிறந்த கோடீஸ்வரருமான எலான் மஸ்க் இந்த நகர்வுகளை அமைதியாக பார்த்தபடி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.